Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 35வது வசனம். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். பிரியமானவர்களே, உலக பிரகாரமான பெலனையும் ஆவிக்குரிய வல்லமையையும் நமக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உலக பிரகாரமான எல்லா காரியங்களையும் செய்வதற்கும் சகிப்பதற்கும் பெலனை தரப்போகிறார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய உலகத்துக்குண்டான வல்லமையை ஆண்டவர் நம்முடைய சரீர பிரகாரமான சுகத்தை பெறுவதற்கும் மற்றவர்களுக்கு நாம் பிரயோஜனமுள்ளவர்களாய் மாறுவதற்காகவும் நம்மை ஆண்டவர் சொல்கிறார். வல்லமையையும் அருளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரத்தில் விசுவாசிப்போம். ஆண்டவர் எனக்கு வல்லமையை கொடுக்கிறார், எனக்கு பலனை கொடுத்திருக்கிறார். ஆகவே எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய, எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையும் பலத்தையும் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார். பிசாசானவனால் ஒன்றும் செய்ய முடியாது, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் சுதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களை ஆண்டவரே வேலை செய்வதற்கும் சகல காரியங்களை மேற்கொள்வதற்குண்டான பலனையும் அறிவை ஞானத்தையும் புத்தியையும் விவேகத்தையும் தருவது மாத்திரமல்ல, உம்முடைய வல்லமையும் அருளுகிற தேவனாக இருக்கிறபடியாக நன்றி செலுத்துகிறோம். பிசாசின் அஸ்திர ஆயுதங்களை, பிசாசினுடைய எல்லா தந்திரங்களையும் முறியடிக்கும்படியாக எங்களை வல்லமையை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்க. நீர் எங்களோடு கூட வந்து பிடிக்கிற செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.